துபாயில நடந்த கார் ரேஸ்ல அஜித்குமாரினுடைய அணி வெற்றி பெற்ற புகைப்படத்தை எக்ஸ் தளத்துல வெளியிட்டு கோவை போலீஸ் வெளியிட்டிருக்கும் ஒரு எச்சரிக்கை அனைவரினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க பாரு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்களை பார்க்க முடிகிறது. துபாயில் நடந்த கார் ரேஸ்ல ajith kumar racing அணி கலந்து கொண்டது. ajith kumar racing அணி கலந்து கொண்ட முதல் கார் பந்தயம் இது என்பதால் அனைவரினுடைய கவனமும் அங்குதான் இருந்தது. இதன் பிறகு அஜித்குமாரினுடைய அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. மேலும் அஜித்குமாரை பார்க்க ரேஸ் நடக்கும் இடத்துல சினிமா ரசிகர்கள் குவிந்து விட்டார்கள். அந்த வெற்றிக்கு பிறகு சமூக வலைதளங்கள்ல அஜித்குமார் மற்றும் அவரினுடைய ரேசிங் அணி பற்றி அனைவருமே பேசி வந்தார்கள். இதனால அஜித்குமாருக்கு அரசியல் தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள், ரசிகர்கள் என ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில அஜித்குமாரின் அணி வெற்றி கோப்பையோடு சூப்பராக போஸ்ட் கொடுத்த புகைப்படத்தை வைத்து ஒரு மீம் போட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது கோவை மாநகர காவல்துறை. அஜித்குமார் ரேஸ்ல ஜெயித்து விட்டார் என நாமும் வித்தை காட்டலாம் என்று சாலையில சீன் போடும் ஆட்களுக்கு தான் போலீஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். திறமை இருந்தா அவரை மாதிரி களத்துல போய் நின்னு ஜெயிச்சு முன்னேற பாரு, அதை விட்டுட்டு ரோட்ல சாகசத்தை காட்டுறேன்னு கேஸ் வாங்கிட்டு கிடக்காத அப்படின்னு கோவை மாநகர போலீசார் வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த எச்சரிக்கை ட்வீட்டை பார்த்த பலருமே கமெண்ட்ஸ்களை அள்ளி வீசிட்டு வராங்க. கமெண்ட்ஸ்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பார்க்கும்போது சரியான நேரத்துல இந்த எச்சரிக்கை வந்திருக்கிறது. அஜித்குமார் அணியை பார்த்து உள்ளூர் ரோமியோக்கள் ரோட்டில் சாகசம் செய்தாலும் செய்வார்கள், அஜித் போஸ்டரை வைத்து மோட்டிவேட் செய்ததற்கு நன்றி என தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, துபாய் ரேஸ்ல வெற்றி பெற்ற பிறகு அஜித்குமார் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, சரி நீங்க எப்போ வாழ போறீங்க அப்படின்னு ரசிகர்களை பார்த்து கேட்டிருக்கிறார். அவரின் இந்த கேள்வி பலருக்குமே பிடித்திருக்கிறது. அஜித் சரியாகத்தான் கேட்டிருக்கிறார். அவர் வழியில பிற நடிகர்களும் தங்களினுடைய ரசிகர்களை அவரவர் வாழ்க்கையை மட்டும் வாழ சொல்ல வேண்டும். அவரினுடைய இந்த கேள்வி பலருக்குமே பிடித்திருக்கிறது. கடந்த ஒரு இரண்டு தினங்களாகவே அஜித்குமாரினுடைய டாக்கு தான் சோசியல் மீடியால அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இதனை பயன்படுத்தி கொண்டு பக்காவாக கோவை மாநகர போலீசார் எச்சரிக்கை விடுத்திருப்பது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.